அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம Tirupur மாவட்டம் பல்லடம் வட்டத்திற்குட்பட்ட கோடாங்கிபாளையம் பகுதியில் இருக்கிறோம். கோடாங்கிபாளையம் பகுதியில் மேற்கு ராசா கவுண்டம்பாளையன்ற குக்கிராமம், அதுல ஒட்டந்தோட்டம் அப்படின்ற பகுதியில் விவசாயிகள் இருக்கிறாங்க. பக்கத்துல சைட்டு இந்த மாதிரி நிறைய எல்லாம் இருக்கு, வீடுகள்ல நிறைய குடியிருக்கிறாங்க. இதற்கு பக்கத்திலேயே எஸ்ஜி ப்ளூ மெட்டல் சிவகுமார் அப்படின்ற நபருக்கு சொந்தமான கல்குவாரி இருக்கு. இந்த கல்குவாரி கடந்த மூணு வருஷமா செயல்பட்டு இருக்கு. இந்த கல்குவாரி ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை தான். இந்த கல்குவாரி உரிமம் வாங்கும் போதே முந்நூறு மீட்டருக்குள்ள குடியிருப்புகள், நூத்தி ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர்ல இருந்து முந்நூறு மீட்டருக்குள்ள பல்வேறு குடியிருப்புகள் இருப்பதையெல்லாம் மறைத்து தான் இந்த சிவகுமார் என்ற நபர் லஞ்சத்தை கொடுத்து அதற்கு V A O, R I, tahsildar, R D O, A D mines, B D O எல்லாரும் போலியான ஆவணங்களை அறிக்கைகளை கொடுத்து இந்த கல்குவாரிக்கான உரிமம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த உரிமம் வாங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு போராட்டங்கள் நடந்தும் இன்றும் அதிகாரிகள் இந்த கல்குவாரியை நிறுத்தின பாடில்ல, போராட்டங்கள் தான் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் இதே கல்குவாரியில வெடி விபத்து நடந்து காலையில நாலு மணிக்கு நடக்குது. அது வெடி அந்த கல்குவாரி செயல்பாட்டினுடைய நேரமே கிடையாது. அந்த நேரத்துல வெடி வெடிச்சு ஒரு நபர் இறக்குறாரு. ஒரு நபருக்கு நிரந்தரமான மாற்றுத்திறனாளியா மாறுறாரு. கால்கள் கைகள்ல இறக்குது, பிரச்சனையாகுது. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த கல்குவாரி மேலதான் நடவடிக்கை எடுத்தாங்களா? எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திரும்பவும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி வெடி விபத்து நடக்குது. அது வெடிச்சு கல்லு வந்து பக்கத்துல இருக்கிற குடியிருப்புகள் மேல விழுது. அப்ப ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இதனால் வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம போன வாரமும் இந்த வாரமும் டிஜிஎம்எஸ் சென்னையில இருந்து director general of mine safety அங்கிருந்து இந்த கல்குவாரி வந்து ஆய்வு பண்றன்ற பேர்ல முன்னாடியே தகவல் தெரிவிச்சு இந்த கல்குவாரி செயல்பாட்டுல இல்லாதப்ப டெஸ்ட் பண்றன்ற பேர்ல டெஸ்ட் பண்றாங்க. இந்த டெஸ்ட் பண்றது வந்து சத்தம் கம்மியாக அதிர்வு கம்மியான வெடிகளை வெடிமருந்துகளை பயன்படுத்தி வெடிச்சு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க. இதையே நாங்க அனுமதியா அவங்களுக்கு கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி முறைகேடான வேலை, கேவலமா இல்ல இந்த அதிகாரிகளுக்கு இப்படி லஞ்சத்தை வாங்கிட்டு பண்றதுக்கு? ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு கல்குவாரி செயல்படுறப்ப எப்படி இருக்குன்னு வந்து ஆய்வு பண்றத சர்ப்ரைஸ் விசிட் பண்ணி ஆய்வு பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மோசடி வேலை செய்யறாங்க. என்ன மோசடினா, ஒரு நே அதாவது செயல்படும் போது அவங்க எப்படி பவர்ஃபுல்லான வெடிகளை, சக்தி வாய்ந்த வெடிகளை நில அதிர்வு ஏற்படும் வகையில, அதிகமான சத்தம் ஏற்படும் வகையில வச்சு பிரச்சனை ஏற்படுத்துறாங்கன்றத பாக்குறத விட்டுட்டு இவங்க இந்த மாதிரி வந்து பண்ணும்போது உண்மையே மறைக்கப்படும். முழுமையா உண்மையை மூடி மறைச்சு ச சமாதி கட்டிட்டு இவங்க புதுசா ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்ல, சூப்பரா செய்யலாம், இவங்க சிறப்பான செயல்பாட்டை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு பக்கத்தால இருக்கிறவங்க எல்லாம் வந்து கதறிட்டு இருக்கான்? அப்புறம் எதுக்கு கல்குவாரியில் இருக்கிறவங்க வந்து வெடி விபத்து ஏற்பட்டு இறந்தாங்க? டிஜிஎம்எஸ் விதியை ஒன்னாவது இவங்க ஃபாலோ பண்றாங்களா? இந்த அதிகாரிகளும் இந்த கல்குவாரி உரிமையாளர் ரெண்டு பேர் கைகோர்த்து கொண்டு இந்த கல்குவாரி சட்டவிரோதமா இயங்குவதற்காக என்னென்ன பாடுபடணுமோ அந்த அளவுக்கு பாடுபட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த மோசடியான முறைகேடான வேலைக்கு இந்த கல்குவாரி அதிகாரி, கல்குவாரி உரிமையாளர் மேல மட்டும் நடவடிக்கை கொடுக்க எடுக்கக்கூடாது. இதற்கு இந்த அனுமதி கொடுக்க முந்நூறு மீட்டர்கள் குடியிருப்புகளை இருப்பதையெல்லாம் மறைத்து, இதுல அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள், அங்கீகரிக்கப்பட்ட சைட் இருப்பதெல்லாம் மறைத்து, தொழில இருக்கிறதெல்லாம் மறைத்து கொடுத்த V A O, R I, tahsildar, R D O, A D mines, B D O இவங்க மேல எல்லாம் கிரிமினல் நடவடிக்கை எடுத்து ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுத்து பணி நீக்கமே செய்யணும். இவங்கெல்லாம் முழுக்க லஞ்சத்தை வாங்கிட்டு சட்டவிரோதமான வேலையை ஈடுபட்டு தான் இந்த மாதிரி தினந்தோறும் விவசாயிகள் பொதுமக்கள் புலம்பக்கூடிய சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இன்னைக்கு இவங்க பாருங்க, டெய்லியும் பிரச்சனை பண்ணி டெய்லியும் விவசாயிகள் போராடிட்டு புகாரை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குமே மற்ற அலுவலகத்துக்குமே நடையோ நடையோ நடந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அங்க கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்தா அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த கல்குவாரிக்காரங்கிட்ட கூப்பிட்டு சொல்லி கல்குவாரிக்காரங்க ஏதோ ஒரு பக்கம் தூது வர்றாங்க, நீங்க எதுக்கு போய் புகார் பண்றீங்க அப்படின்ட்டு. அப்ப புகார் பண்ணாம எப்படி வாழ்றது? இங்க வாழ முடியல அப்படின்றப்ப இவங்க என்னதான் பண்ணுவாங்க? ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை சுத்தி சுத்தி துரத்தி துரத்தி மிரட்டி மிரட்டி நிலத்தை புடுங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த நிலத்தை விட்டுட்டு போன பலர் வேற எங்கேயும் போய் வாங்கி வாழ்ந்த மாதிரி தெரியல, வாழ முடியக்கூடிய சூழ்நிலையும் இல்லை, அகதிகளாக துரத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. வெடிமருந்துகளை சட்டவிரோதமாக கள்ளச்சந்தையில் வாங்கி அதிசக்தி வாய்ந்த வெடிகளை பயன்படுத்தி நில அதிர்வை ஏற்படுத்தி வாழ முடியாத சூழ்நிலையை உருவாக்கி பல்வேறு நோய்களை ஏற்படுத்தி கால்நடைகள் வாழ முடியாம இந்த இருக்கக்கூடிய இயற்கையை அழிச்சு இங்க இருக்கக்கூடிய கால்நடைகள், மக்கள், குடிநீர் எதுவுமே பயன்பட முடியாத, பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கி வந்துட்டு இருக்காங்க. இதை உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்கும். தொடர்ந்து பல்வேறு புகார் மனுக்களை கொடுத்து லஞ்சத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண் விழித்துக் கொண்டு இது மேல உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரியான இந்த எச்ஜி ப்ளூ மெட்டல், சிவகுமார் கல்குவாரி போன்ற லஞ்சத்தை கொடுத்தே பொழைப்பு நடத்தும் கல்குவாரிகளை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இந்த கல்குவாரிகள் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் முழுமையான எதிரியாக செயல்பட்டு கொண்டிருப்பதை இந்த காணொலி வாயிலாக சொல்வது மட்டுமல்ல, ஆவணப்படியும் பல முறை நிரூபித்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நான் சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், சட்ட போராளி யூடியூப் சேனல்.